Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான மணல்தார செம்மண் பூமி 1 ஏக்கர் 64 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், இப்போ நம்ம பார்த்துக்கிற தோட்டம் எல்லாமே விற்பனைக்கு லேண்டு தாங்க, பாக்கு தோப்பு கிடையாதுங்க. பாருங்கள், இந்த உழவு செஞ்சு போட்டிருக்கு இல்லைங்களா, இந்த லேண்டு எல்லாமே விற்பனைக்கு லேண்டுங்க. அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்களா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 மூலை சதுரம் இருக்கும். செவ்வக வடிவத்திலே இந்த லேண்டு இருக்குங்க. வாஸ்துக்காக ஒரு நிறைய கஸ்டமர் பார்த்திங்கன்னா வாஸ்துக்காக வேணும், குபேரமலை உயர்ந்தும் சனிமலை தாழ்ந்துங்க சொல்லி கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரி கேட்ட கஸ்டமர் எல்லாமே பாருங்கள், இந்த லேண்டு பார்த்திங்கன்னா குபேரமலை ஒரு ஸ்டெப்பு லைட்டாக மேடாகவும் சனிமலை ஒரு ஸ்டெப்பு பள்ளமாகவும் இருக்கும். சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக குடியிருப்பு பகுதியில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடுக்கு மிக மிக அருகாமையிலே, அதாவது பார்த்தா நம்ம பஸ் போகிற மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 300 மீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், இந்த தோட்டத்தில் உள்ள தண்ணி தொட்டிங்க, பாத்ரூம் வசதி எல்லாமே இருக்குங்க. பாத்ரூம் மேலே பெரிய பாத்ரூம் மாதிரி இருக்குது, தண்ணி தொட்டி இருக்குங்க. இதில் வந்து வீடு கிடையாதுங்க, வீடு கிணறு கிடையாது. போரு FREE Eb service வசதியுடன் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இந்த தோட்டத்தில் உள்ள போர் தான் இப்போ நம்ம பார்க்குறது. இந்த பாருங்கள், அந்த போர் வந்து ஓட்டும் போது பார்த்திங்கன்னா நம்ம 2.5 இன்ச்சு தண்ணின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காப்பில் உள்ள தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு 40 தென்னை மரங்கள் இருக்குது. பாருங்கள், இப்போ இந்த தென்னை மரம் எல்லாமே இந்த தோட்டத்தில் விற்பனைக்குள்ள லேண்டு தாங்க. நல்லாயிருக்கும் லேண்டு பார்த்து அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம் கெங்கவள்ளி அருகிலே இந்த லேண்டு அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்டுக்கு மிக மிக அருகாமையில் இருக்குங்க. சூப்பரான லேண்டு. இந்த தோட்டத்தை சுற்றிலையும் பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே பாக்கு தோப்பாக தான் இருக்குங்க. நல்லாயிருக்கும். இந்த லேண்டுக்கு வந்து வடக்கால, மேற்கால, தெற்கால சைடு எல்லாமே பாக்கு தோப்பு தாங்க. நாமளும் வந்து இடம் பிடிச்சிருந்து வாங்கிட்டாங்க, நாமளும் வந்து பாக்கு வச்சுக்கலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முத்து சோளம் போட்டு அறுவடை முடிச்சிருக்காங்க. இப்போ அடுத்த விவசாயம் பண்ண உழவு செஞ்சு போட்டிருக்காங்க. இடம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதில் வந்து வீடு கிடையாதுங்க. அழகாக வந்து நம்ம வீடு இடம் பிடிச்சிருந்து வாங்கிட்டோம், ஒரு வீடு ஒன்று போட்டுக்கிட்டுங்க. அழகாக சுற்றிலும் ஃபென்சிங் போட்டுக்கலாம். ரோடு பண்ணுங்க, நல்லா அகலமான ரோடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பஸ்ஸு, லாரி எல்லாமே காட்டுக்கு வரலாங்க. இடம் பாருங்கள். அதே மாதிரி ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரை ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 50 லட்ச ரூபா சொல்லியிருக்காருங்க. நேரில் உட்காரும்போது ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்கும். தடமெல்லாம் பிரச்சனை கிடையாது. இந்த லேண்டுக்கு ரோடு பேசுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 150 அடிக்கு மேலே வருங்க. 150 180 அடி ரோடு பேச வரும் உங்களுக்கு. வாழை மரம் இருக்குங்க, சாரி வாழை மரம் இருக்குது, 2-3 கொய்யா மரங்கள் இருக்குங்க. இடம் பாருங்கள், இந்த முட்டிலேருந்து அப்படியே ஒரே லென்த்துங்க. அருமையான லேண்டு, மிஸ் பண்ணிடுறதையும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thanks friends.